ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது 1 4 7 10 கேந்திர ஸ்தானத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல் பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
சிம்ம லக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு 11ஆம் பாவமான 11ஆம் ராசியான மிதுன ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ அந்த மிதுன ராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுக்கு தசாபதி நாதனை சுக்கிர பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்மராசிக்காரர் இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்குமானால் பாவக ரீதியாக அந்த பலன் அப்படியே உங்களுக்கு 100% ஒத்து வரும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இது எத்தனை கூட தசாபதி நீங்கள் கேட்டிங்கனாக்கா 3 குடையவன் 10 குடையவன் தசாபத்தி ஆகும். ஓகேங்களா? இந்த தசாபத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர தசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 20 ஆண்டு வரை கால அளவு செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியோட கால அளவு எத்தனை ஆண்டு காலம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடமும் 4 மாதம் வரையும் உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 11ஆம் இடமான ராசியான மிதுன ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்கு பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குங்க? மிருகசீரிசம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். திருவாதிரை 1 2 3 4 பாதம் இருக்கும். புனர்பூசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வரைக்கும் மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிருகசீர சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதனாகிய சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 11ஆம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 11ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு அப்போ 4 9 சம்மந்தப்பட்டு 3 10 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி உச்சக்கல்வி இந்த மாதிரி படிப்பினை உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயம் படிக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ தொழில் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் நம்ம செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நம்ம தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வழிபாடு, ஏதோ ஒரு சுமோகம், ஏதோ ஒரு வழிபாடு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது என்னதான் பகப்பட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா 4 9 பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளை தாயார் மேலே வீடு வாங்குறது, தாயார் மூலிமா நம்ம பயணிக்கிறது, அதாவது மூத்த சகோதர சகோதரி மூலிமா நம்ம பயணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு அனுகூலமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரி மூலியமாக இப்போ பண்ணுறது, அப்போ இளைய சகோதரி மூலியமாக பண்ணுறது நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா இது மூலியமாக ஒரு தூரத்து பயணம் போகிறது, ஒரு ஆன்மீக பயணம், ஒரு வண்டி வாகனத்தில் பயணம், வர நம்ம தாயார் தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காசி ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது. ஓகேங்களா? இல்லை அவங்க இந்த வயசுல ஒரு சிற்றம்பத்துக்காக ஜாலியாக போயிட்டு வர்றது, அப்போ நீங்கள் ஒரு சிற்றம்பத்துக்காக ஜாலியாக போகிறது வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் ரீதியாக, ஒரு படிப்பு ரீதியாக, ஒரு பட்டப்படிப்பு ரீதியாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதோட முயற்சிகள் நீங்கள் முற்படுவீங்க. அது முயற்சிகள் உங்களுக்கு திருவணியாக ஒரு பாயிண்ட்டை போய் ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயமாக தொழில் மூலியமாக, வீடு வண்டி வாகனத்து மூலியமாக, தகவல் தொடர்பு மூலியமாக, ஒரு ஃபோன் மூலியமாக, ஓகேங்களா, ஒரு மாமனார் ஸ்தானம், ஒரு இளைய சகோதர சகோதரி ஸ்தானத்தை மூலியமாக நீங்கள் லாபத்தை பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் இது அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தை பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா அனைத்திலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இக்குகள் வச்சிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சூதானம் வந்து நல்லாவே இருக்குங்க. நீ எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்த கட்டம் அங்கே என்ன இருக்குதுங்க? அங்கே திருவாதிரை ராகோட சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ ராகோட சாரத்தில் உங்களுக்கு தசாபதி சுக்கிர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாருங்க? அப்போ 11 பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 11 பாவம் சம்மந்தப்பட்டு அப்போ ராகு சம்மந்தப்படுறாரு, 3 10 சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டாம் தாரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் தாரம் பண்ணவங்களா இருந்தாங்கன்னா அவங்க மூலம் லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழில் மூலியமாக நம்மளோட நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஓகேங்களா? அப்போ தொழில் மூலியம் இம்ப்ரூவ்மெண்ட்டுனாக்கா அப்போ கலப்படம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒரு சம்திங் இருக்குங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கு முறையான தொழில் அங்கே இருக்காதுங்க. அப்போ ஒரு ஆடை சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், நூல் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பொண்ணு பொருள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி எது சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலம் லாபத்தை பெறோம்னாக்கா அதெல்லாம் சின்ன சின்ன பிசலாட்டங்கள் இருக்கும். அங்கே பெண்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்கள் இருப்பாங்க, அதர் கேஸ்ட் பெண்கள் அதிகமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நம்மளுக்கு என்னங்க வருங்க? நம்மளுக்கு அது மூலியமாக சின்ன சின்ன எண்ணங்கள் வரும், நல்லா ஒரு சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நன்மையும் கொடுக்கும், தீமையும் கொடுக்கும், மாற்றி மாற்றி கொடுக்குங்க.
அதாவது ஒன்றுக்கு டபுளாக லாபத்தை ஈட்டு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சட்டத்துக்கு புறமான தொழில், ஒரு லாபத்தை பெறது, பொய் பேச்சு பண்ணுறது, பித்தலாட்டம் பண்ணி பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலப்படம் பண்ணி பண்ணுறது. ஒரு வண்டியாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமைப்பு கொடுத்துருங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாம் மாடியில் தொழில் பண்ணக்கூடிய, மாடியில் குடியிருக்கிற அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மாடி அமைப்பில் இருந்து லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்க்கலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? புனர்பூச சாரம் இருக்குது இல்லைங்களா? புனர்பூச சாரத்தில் உங்களோட தசாபதி இது சுக்கிர பகவான் இருந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பாருங்க. அப்போ இந்த பாவம் 11 சம்மந்தப்படுதுங்க. அப்போ 5 சம்மந்தப்படுது, 8 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 3 10 சம்மந்தப்படுது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு காதல் திருமணம், இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர்னு தான் அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அரசியல் தொடர்பான ஒரு விஷயங்கள், அரசியல் தொடர்பான பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு அனுகூலம் பழகக்கூடிய அவங்க மூலியம் லாபத்தை பெறுறது. ஓகேங்களா? அது மூலியமாக ஒரு பேர் புகழ் பட்டத்தை பெறுறது. இது இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இடம் மாற்றம், ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. தூரத்து பயணம், சிறு பயணம், அலைச்சல் இந்த மாதிரி கொடுக்கும். அது மூலியமாக லாபத்தை பெறுறது. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களை வந்து ஹாஸ்டலில் சேர்த்துறது, ஓகேங்களா? இல்லைன்னா அவங்க வந்து தொழிலுக்காக, அவங்களுக்கு பிழைப்புக்காக நம்ம ஊர் விட்டு ஊர் அனுப்புறது. ஓகே, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஜோதிடம் பார்க்குறவங்க, மாந்திரிங்க மந்திரம் பண்ணி பிழைக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உள்ளூரில் பிழைக்க முடியாதுங்க. ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போனாங்கன்னா நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இல்லை ஊர் விட்டு ஊர் தொடர்பு வச்சுக்கணும். இந்த மாதிரி தொடர்பு வச்சுக்கும் போது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பார்த்து சூதானமாக செயல்படணுங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ இருக்குது, அடுத்த கடத்துக்கு போவோம். பார்த்து சூதானமாக செயல்படுங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.